எல்லோருக்கும் வணக்கம். இனிமைத் தமிழே, இளமை குன்றா முதுமைத் தமிழே, முனிவர் மொழியே, முதன்மை உலகின் உயிரின் மொழியே, கனிவாய்க் கவியில் இனிதாய் இனிக்கும் நனிகொள் தமிழே, தனியாய்த் தரணி தனிலே மிளிரும் தமிழே எனது வணக்கம். கவியே மொழியின் சுவைகொள் கனியாம், புவியை மயக்கும் புதுமை அதுவாம், அதையே பயனாய் அடையும் வண்ணம் உதவும் குருவே உவந்தேன் வணக்கம். மரபு திங்களதை மனமேந்தி உருவாக்கி உலகெங்கும் பரப்பும் உன்னத சேவையினை தலையில் சுமந்து தன் கடமை பணி என்று உரை செய்ய வந்திருக்கும் ஷண்ணீதனே வணக்கம். செம்மைத் தமிழ் கொண்டு சீருடனல் கவி பாடி செந்தமிழின் செழிப்பதனை சீர் தூக்கி சிறப்பித்து முந்துகவியாய் வரவே முழு ஊக்கம் தர வந்த எங்கள் சிறப்பே விருந்தினரே வணக்கம். கற்கண்டிச் சொற்கொண்டு கன்னல் கவிபாடி சொற்களுக்குள் சூக்குமமாய் சொல் கருத்தை ஏற்றி வித்தையுடன் அவற்றுள்ளே விரியும் பொருள் காட்டும் அற்புதத்தை கேட்க வந்த சபைக்கு வணக்கம். செங்கைக்கு நன்றி சொல்ல செவித்தே பொங்கலிட்டோம், எங்குமிலா மக்கட் பண்பிதுவாம். இங்கதனால் மங்கும் மனம் திருத்தி மகிழ்வோடு உளம் திருத்த பொங்குமே இன்பம் பொலிந்து. உள்ளத்து ஆழத்துள் உறைந்திருக்கும் மகிழ்வதனை மெல்லத் துயிலெழுப்பும் பொங்கல். உள்மனதில் பொங்கலோ பொங்கல் என புத்துணர்வு மனத்தோங்க பொங்குமே இன்பம் பொலிந்து. இனிதான நன்றி சுழல் எமக்குரிய பண்பாடாம், மனித வரலாற்றின் மகுடமது. கனிவோடு மங்காத பண்பாட்டை மறக்காதிருக்குங்கால் பொங்குமே இன்பம் பொலிந்து. அன்புடையாரின் அகத்தழகே பேரழகாம், என்புதோல் போர்த்த உடல் அழகல்ல என்பதனால் மங்காச் சிறப்புடைய அன்பரினை போற்றுங்கால் பொங்குமே இன்பம் பொலிந்து. இன்சொல்லால் நாளும் இனிதாக பேசுகையில் வன்குணங்கள் மறைந்து மகிழ்வு தரும் என்பதனால் எங்கும் முகை நகையோடு இணைந்து உரை செய்யின் பொங்குமே இன்பம் பொலிந்து. வார்த்தையிலே தேன் தடவி வாய் இனிக்கப் பேசுவது நோற்கின்ற நோன்பை விட மேலாமே. வார்த்தையால் செங்கரும்பாய் இனிக்கும் அன்பைப் பெருக்குங்கால் பொங்குமே இன்பம் பொலிந்து. தானம் தவம் தர்மம் தாளாண்மை வாழ்வாயின் வானம் வரை உயரும் வாழ்வாம். தேனமுதாய் தேங்கும் செழிப்போடும் செல்வச் செழிப்போடும் பொங்குமே இன்பம் பொலிந்து. அழுக்காறு வெகுளி ஆசையுடன் இன்னாச்சொல் இழுக்காத வாழ்வே அறமாகும். வழுக்காது எங்குமே ஏற்றமுற இனிதன்பைப் பெருக்குங்கால் பொங்குமே இன்பம் பொலிந்து.
உள்ளத்து ஆழத்தில் ஓடுகின்ற சாக்கடையே சொல்லில் செயலில் சொக்க வைக்கும் ஐயத்தில் பொல்லாத நாற்றமொடு புறப்பட்டு புயலாகி சொல்லாகி அம்பாகி சுடுகின்ற கலனாகி பொல்லாத புழுவாகி புண்ணும் கிருமிகளாய் எல்லோரின் முன்னும் இகழ்வோனாய் ஆகாமல் பொல்லா இத்தன்மையினை பொசுங்க அடுப்பிலிட்டு தையாகப் பொங்கி தகை சிறந்து வாழ்வோமே. உள்ளமெனும் விளை நிலத்தை ஓங்கறிவாம் உழுகலனால் மெல்லனவே உழுதுருத்தி மேம்படவே பண்படுத்தி கள்ளமிலா அறத்தோடு கனிவான பண்புதனை எல்லையிலா பரப்பெங்கும் எறிந்து விதையிட்டு அன்பால் மழை பொழிய அதனால் அன்பனை உயர செங்கதிரான் கடவுளாய் சிறப்போடு அருள் பொழிய மங்களமாய் வாழ்வும் வளமாய் விளைந்து வர பொங்கிடுவோம் பொங்கல். புகன்றேன் என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.